அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் வந்து ரோமானியா விஸ் நேட்டோ. நேட்டோனுடைய எதிர்காலம் ரோமானியாவில் அடங்கி இருக்கிறது. அதனால் நேட்டோனுடைய தலைவிதி மாற்றப்படுமா இந்த ரோமானியாவுடைய தேர்தல்? அதனால தான் ரோமானியாவுடைய தேர்தலில் கோர்ட் வந்து அவசர அவசரமாக தலையிட்டு ஒரு தடையும் விதிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல், நேட்டோ தலைவிதியை எப்படி நிர்ணயிக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து ரஷ்யாவுடைய நிகழ்வுகளையும் அப்படியே அரசல் புசலாக கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு அப்படியே நம்ம நேராக சிரியாவுக்குள்ளே போயிடலாம். கொஞ்சம் பெரிய சம்பவம் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. ஈரான் எடுக்கப்படுகிற முயற்சிகள் இனி கை கொடுக்குமா சிரியாவுக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஃபைனலாக நம்ம ஜப்பான்கிட்ட வந்து முடிக்கலாம். ஜப்பான் வந்து ஒரு சிறப்பு தகவல் வந்து மக்களுக்கு ஒரு நற்செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நற்செய்தி என்ன அப்படின்றத நம்ம வீடியோட கிளைமேக்ஸில் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ரொமானியாவுடைய தேர்தல் நம்ம நேற்று பெரிய அளவுக்கு பேசணும், அந்த ஆதங்கத்தை கூட வெளிப்படுத்தியிருந்தோம். ஐரோப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சர்வதிகாரத்தை நோக்கி போகுது. அதாவது வேறு ஒரு நாட்டில் சர்வதிகாரம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இவங்க பொருளாதார தடை போடுறாங்க. ஆனால் இவங்க நாட்டிலேயே வரும்போது அதை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஃபார் உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவங்க ஏன் ரஷ்யா வந்து முடிக்க முடிக்கி ஒடுக்கணும் அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, ரஷ்யாவில் தான் தோன்றி தான் தோன்றித்தனமாக புடின் அவர்கள் வந்து ஒரு சர்வதிகாரியாக இருக்கிறாரு, எதிர்கட்சிகளை அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைக்கிறாரு. அலெக்சி நாவல்னி அவர்கள் சிறையில் மர்மமான முறையில் பாய்சன்லாம் கொடுத்து கொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்ம பொருளாதார தடை போகிறதுக்கு ஒரு உகந்த நாடு எதுன்னா அது வந்து ரஷ்யா தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நம்ம ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு சொல்லும்போது நம்ம அந்த அளவுக்கு உடன்பட்டவங்களா அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உலக வரலாற்றிலே முதல் முறையாக டிக்டாக்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு ரிசல்ட் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த தே இந்த தேர்தல் ரிசல்ட்டை வந்து நான் தடை விதிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன தேர்தல் ரிசல்ட் என்ன அப்படின்னா, ரொமானியாவில் அதிபர் தேர்தலை தேர்ந்தெடுக்கணும்னா ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டுலேயும் குறைஞ்சது ஃபார்ட்டி பர்சன்ட், அதாவது யார் அதிகப்படியாக ஓட்டு பர்சன்டேஜ் வாங்குறாங்களோ அந்த மாதிரி ஃபேஸ் ஒன்னில் ஒரு அஞ்சாறு பேர் வந்து போட்டியிடுவாங்க. அது ஃபைனலாக அந்த டாப் டூ பர்சன்ட் கொண்டு வந்து ஃபேஸ் டூவில் போட்டியிட வைப்பாங்க. ஃபேஸ் ஒன்னில் ஜாக்ரோஷு அப்படின்றவர் வந்து டாப் பொசிஷனில் வந்துட்டார். இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் வந்துட்டாங்க. அப்போ என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா, அந்த வெற்றி முழுக்க முழுக்க ரஷ்யானுடைய இன்ஃப்ளூயன்ஸால் கிடைத்த வெற்றின்னு சொல்கிறாங்க. ரஷ்யானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னா ரஷ்யா தலையிட்டு பெரிய அளவுக்கு டிக்டாக்கெல்லாம் பூஸ்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஆன்லைன் மூலியமாக ஆன்லைன் ஓட்டெல்லாம் வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தேர்தல் ஆணையம் மறுத்துட்டாங்க. ஆனால் இப்போ கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, விடாப்பிடியாக ம அதெல்லாம் கிடையாது, நம்ம நாளைக்கு ரிசல்ட், நாளைக்கு எலெக்ஷனு. திடீர்னு நேற்று இரவு என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், மறுபடியும் நடத்துங்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஏன் இந்த அளவுக்கு திடீர்னு வந்து ஒரு ம பதட்டம் அடைகிறாங்க? ரொமானியாவில் ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு, வெஸ்டர்ன் நாடுகளுடைய தோல்வி இந்த இடத்துல வந்துருமானா, எஸ், நேட்டோ நாடுகளின் அடுத்த ஒரு தலைவிதி எங்கே நிர்ணயிக்க போகுது அப்படின்னா அது ரொமானியா தாங்க. காரணம் என்ன, அந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு ரோமானியாவோட சுச்சுவேஷன் நம்ம நேற்றும் காட்டணும், உங்ககிட்ட இரண்டாவது முறையும் காட்ட விரும்புகிறேன். உக்ரைனுக்கு கீழே பல்கேரியா, பிளாக் சீல குறிப்பாக கருங்கடல் பகுதியில் ரொமானுடைய பங்குமே பெரிய அளவுக்கு இருக்கிறது, இவங்களுடைய பார்ட்டுமே அதில் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இதில் மால்டோவாவுக்கும் ரொம்ப முக்கியமான நாடு ரோமானியா அப்படின்றது குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்து நான் இன்னொரு வரைபடம் காட்டுறேன். இதில் மூன்று ஒயிட் கலரில் கட்டம் கட்டமாக இருக்குது, மேலே ஒன்று, கீழே ரெண்டு, மூணு. ஒன்று வந்து எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனோட வச்சு இங்கிருந்து தான் ஃபுல்லாக உழவு பார்க்கணும், இல்லை அங்கே வந்து ஒரு பெரிய அந்த அளவுக்கான ட்ரோன்களை ஃபுல்லாக பாதுகாக்கக்கூடிய இடங்கள் இங்கிருந்து தான் கருங்கடல் பகுதியை அடிக்கடி உழவு பார்த்துட்டு உக்ரைனுக்கு தகவல் கொடுத்து தாக்கல் நடத்துகிறாங்க. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஏவியேஷன், அதாவது ஃப்ரான்ஸும் ப்ளஸ் வந்து யூகேவும் சேர்ந்து, அதெல்லாம் நேட்டோவும் சேர்ந்து பெரிய அளவுக்கான விமான தளங்களை வந்து அந்த இடத்துல அமைக்கிறாங்க. விமான இராணுவ தளங்களை வந்து அந்த இடத்துல அம் அமைச்சிட்ருக்காங்க. அப்புறம் யூகேவும் வந்து பார்ட் பண்ணுறாங்க. மொத்தம் இந்த மூணு இடத்துல ரொம்ப முக்கியமான இடம். எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நேட்டோ நாடுகள் மொத்த நாடுகளும் சேர்ந்து. எவ்வளோ வீரர்கள் அங்கே தங்க போகிறாங்க அப்படின்னா பத்தாயிரம் வீரர்கள் வந்து தங்க போகிறாங்க. இந்த பத்தாயிரம் வீரர்களும் எதற்காக அப்படின்னா, இப்போ திடீர்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அப்படியே அலர்ட்டாக இருங்கன்னா டக்குன்னு ரஷ்யாவுக்குள்ளே போகணும் அப்படின்னா உக்ரைன் வழியாக கடந்து ரஷ்யாவை தாக்கு தாக்குன்னு தாக்குவதற்கு பத்தாயிரம் வீரர்கள் குடும்பத்தோடு தங்குவதற்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை நிறுவுறாங்க. அது இல்லாமல் செங் அதை பிளாக் சி இருக்குல்ல, கருங்கடல் பகுதியில் நான் இன்னொரு இடத்துல காட்டுறேன் பாருங்கள், இந்த மிஹாலின்ற ஹேர் பேஸ் வந்து பெரிய அளவுக்கு உருவாக்குறாங்க. ஸோ ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய செலவில் தனது பெரிய இடத்தை ரொமானியா ஒதுக்கி இருக்காங்க. ரொமானியா நேட்டோவுக்கு ஒதுக்கும் போதே ரொமானிய அரசாங்கம் கொஞ்சம் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுது. ஏன்னா இங்கேயே நம்ம பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அடுத்தடுத்த இடங்களெல்லாம் கொஞ்சம் ஆக்கிரமிக்கணும். இப்போ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஏரியாவை ஆக்கிரமித்து அது வேற ஒரு ஆள் கொடுக்கணும் அப்படின்னா அது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையில அந்த மக்கள் போராட்டம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க தானே செய்யுது.
அப்படின்னும் போது பெரிய ஏரியாவை சரி தன்னுடைய சொந்த நாட்டுக்கான வளர்ச்சிக்காக அதை வந்து ஒதுக்குறாங்களா அப்படின்னாங்கன்னா கிடையாது. அது நேட்டோ நாடுகள் வளர்ச்சி வேற ஏதோ ஒரு நாடை தாக்குவதற்காக தான் ஏன் தன்னுடைய இடத்த கொடுக்கணுன்ற இன்னொரு ஆதங்கமும் அந்த இடத்துல இருக்கிறது. ஸோ ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டு மட்டும் இல்லாமல் அந்த பர்டிகுலர் செயல்பாடு நிறைய மக்களுக்கு மேபி எதிர்ப்பு கிளம்பியிருக்கலாம். இது நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம ஏன் இன்னொரு நாட்டை கெடுக்க விரும்பணும், முதல்ல நம்ம பொருளாதாரத்தை பார்க்கலாமே அப்படின்னு தான் ஜாக்ரஸ் அவர்கள் தனது பிரச்சார யுக்தியாகவே வந்து கையாற்றிருந்தாங்க. அப்படின்னா மால்டோவா மால்டோவா இங்கே ரொமானியா வெஸ்டர்ன் நாடுகளோட கட்டுப்பாட்டில் இருக்கிற வரைக்கும் தான் மால்டோவா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். சமீப காலமாக மால்டோவா வந்து வெளிப்படையாகவே எதிர்த்துட்டு இருக்காங்க. யாரை? ரஷ்யாவை பயங்கரமாக எதிர்த்துட்டு இருக்காங்க. அதனால் மா அந்த டிரான்சிட்ரியா பகுதி ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அந்த டிரான்சிட்ரியா பகுதியை முழுமையாக அடக்கணும், கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த ரொமானியானுடைய நேட்டோ ஏர்பேஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தளம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அங்கேயும் கட்டுப்பாட்டை இழந்துடுவாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து தனது ஃப்யூச்சர் பிளான் ஃபுல்லாகவே வந்து நெகட்டிவாக அமைஞ்சிடும் ரொமானியானுடைய தேர்தல் காலம் மாறிச்சுன்னா. ஏன்னா ஜாக்ரோஸ் அவர்கள் வந்தார்னா எனக்கு நேட்டோ நாடு கூட இருக்க விருப்பம்தான், ஆனால் எங்கள் நாட்டில் இடம் கொடுத்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஒதுக்கீடுலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பத்தாயிரம் வீரர்களில் ரொமானியா வீரர்கள் எத்தனை பேர் அப்படின்னா அது கேள்விக்குறி. ரெண்டாயிரம் மூணாயிரம் வீரர்கள் கூட கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு நாங்கள் ஏன் இடத்த கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்கனவே பல எதிர்ப்புகள் கிளம்பியிருந்ததுனால செய்கிறாங்க. ஆல்ரெடி பின்லாந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நேட்டோவுக்கு சாதகமாகிடுச்சு. இப்போ ரீசெண்டாக இந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்த இருபதாம் தேதி வரைக்கும் அந்த இடத்துல பெரிய ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எந்த இடத்துலனாலும் நம்ம நேட்டோ நாடுகள் மூலிமா அடி அடின்னு அடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஃபுல் ஃபுல் பிளானில் இருக்கிறாங்க. அப்போ பின்லாந்து ஷ வந்ததுனால அது ரஷ்யாவுடைய ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே ஷேர் பண்ணுறாங்க. அதனால் ஈஸியாக போயிடுச்சு நேட்டோ நாடுகளுக்கு. அடுத்து பின்லாந்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் எதுன்னா அது ரொமானியா தான். ரொமானியா திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டதுன்னா அங்கே நேட்டோனுடைய ஃப்யூச்சர் பிளான் வந்து கேள்விக்குறியாயிடும். எதிர்காலமே இந்த இடத்துல கேள்விக்குறியாயிடும். எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு கிளம்புங்கப்பா, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சப்போஸ் சொல்லிட்டாருன்னா, அதனால் என்ன பண்ணுறாங்க ஜட்ஜி அவசர அவசரமாக, யாருப்பா ஜட்ஜி, இந்தா உனக்கு என்ன வேணும், அண்ணன் பெரிய அண்ணங்கிட்ட பேசுறதுனாலும் பேசி யாருக்கிட்டனாலும் பேசுறதுனாலும் உனக்கு என்ன சலுகைகள் வேணும் எல்லாத்தையும் வாங்கிட்டு தீர்ப்பு ஒன்று செல்லு இரவோட இரவான்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, போட்டு தள்ளிட்டாரு தீர்ப்பை. இது மாதிரி வரவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ மொத்த நாடுகளோட திட்டம் என்ன அப்படின்னா, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாடுகளும் சேர்ந்து இன்னும் அமெரிக்காவும் சேர்ந்து யூகேவும் சேர்ந்து ஜாக்ரோஸ் அவர்கள் ஜெயிக்கக்கூடாது என்பதற்கான பலே பலே திட்டங்களை உள்ள வகுத்துட்டு இருக்காங்க. சிம்பிளாக அங்கே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு காரணம் என்னென்னா, ரஷ்யானுடைய தலையீடின் காரணமாக நாங்கள் தேர்தலை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அமெரிக்கானுடைய தேர்தலில் ரஷ்யானுடைய தலையீடு இருந்தது, ரஷ்யானுடைய ஆதரவால் தான் ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சார்னு ரத்து பண்ணால் என்ன இருக்கும், என்ன நிலைமை இருக்கும் நான் யோசனை பண்ணி பார்த்தேன். அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற மக்களுக்கே இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா, நேற்று ரஷ்யா உக்ரைனுடைய யுத்த களத்தில் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, பெரிய தாக்குதல். நேற்று கியூ வந்து டார்கெட் பண்ணியிருந்தாங்க ரஷ்யா சார்பாக, பெரிய தாக்குதல். இவங்களும் குருக்ஸ் ரீஜியன்லேருந்து மற்ற ரீஜியனும் சரி ஒரு சில எண்ணெய் கிணறுகள் மீதும் உள்ள ஊடுருவி ட்ரோன் மூலிமா வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் நேற்று நடந்த சம்பவம். நேற்று கீழே கிரிமியா பகுதியில் பாருங்கள், இரண்டு மூணு அன்மேன்டு போட்டு, அதாவது தாக்கல் நடத்துவதற்காக இந்த கிரன்ச் ட்ரெயின் சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் பெரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது செவஸ்டோபோல் பக்கத்தில் ஒம்பது மணிக்கு ஒன்று சுட்டு வீழ்த்தினதாகவும், சுடாக்கன்ற பகுதியில் முப்பது கிலோமீட்டர் தள்ளி சுட்டு வீழ்த்தினதாகவும், மீதி அந்தந்த பகுதியில் கடைசி வரைக்கும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும், ஒரு சில இலக்குகள் தா இலக்குகளை அடைந்த தாக்கல் நடத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அன்மேன்டு போட் மூலியமாக, அன்கிரியூடு போட் மூலியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒம்பது அன்கிரியூடு போட் ப்ளஸ் இரண்டு யூஏஇ மூலியமாக அனுப்பி ட்ரை பண்ணியிருக்காங்க நேற்று கிரீமியா பகுதியில். நார்த் கொரியா வீரர்களோட சோதனை, சத்திய சோதனை இது. தொடர்ந்து நார்த் கொரியா வீரர்கள் பாவம் அனைத்து பத்திரிகைகளுக்கும் இலக்காகப்படுகிறார்கள். ஒரு நல்ல கண்டென்ட்டாக உருவாக்குறாங்க இல்லை. ஏன்னா இப்போ குறிப்பாக குருக்ஸ் ரீஜியனில் பாவம் மக்கள் நார்த் கொரியா வீரர்கள் சாப்பாடும் கொடுக்கலையா ஒன்றும் கொடுக்கலையா போப்பா அப்படின்னு உள்ளே ஓட்டி விட்டாங்களாம் மக்கள். அப்படியே ப்ரெட்டுக்காக ஐயா ஏதாவது ப்ரெட்டை கொடுங்க ஐயா, நாங்கள் ஏதாவது சுட்டு தள்ளுறோம் நாலு பேர்த்த அப்படின்னு மாதிரி கெஞ்சுறா மாதிரி அந்த அந்த ஸ்டில்லும் அப்படி தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்களா, எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க ஐயா, அந்த குளிரில் தாங்க முடியல, இப்படி பட்டினி போட்டு என்ன சாகடிக்கிறீங்களே அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாவம் இந்த வெஸ்டர்ன் நாடுகளோட பத்திரிகை கிட்ட டைரெக்டாக ஃபோன் பண்ணிட்டுக்கிறாங்க. அங்கே ரஷ்யா கிட்ட கூட அவங்க சொல்லலை, இது மாதிரி நாங்கள் பட்டினியாக இருக்கிறோம், எங்களுக்கு உணவு ஏதாவது கொடுங்கன்ட்டு. அவங்க எங்ககிட்ட கூட சொல்லலை, நேராக யூகே இன்டெலிஜென்ட்டுக்கிட்ட அவங்கக்கிட்ட சொல்லிட்டுக்கிறாங்க. அவங்க பாரு சும்மா விடுவாங்களா? யூகே இன்டெலிஜென்ஸ் சாதாரண ஆளா சொல்லுங்கள்? எனக்கு உலகத்துக்கே அம்பலப்படுத்திட்டாங்க. இது மாதிரி ஃபோன் பண்ணி என்கிட்ட சாப்பாடு கேட்டாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நம்பினா தான் உங்களுக்கு சோறு, மற்றபடி நான் ஒன்றும் இது உண்மை பொய்யெல்லாம் சொல்ல விரும்பலை நான். அடுத்து நம்ம கொஞ்சம் சிரியாவை பற்றி பார்த்துட்டு போயிடலாம். சிரியாவை பற்றி பேசினாவே அந்த வியூஸ் குறையுதுன்றதில் நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். ஆனால் இந்த தவிர்க்க முடியாத இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் சிரியானுடைய தகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் இனி அடுத்த உலக நிகழ் ந நகர்வுகளும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பை வந்து ஒரு கேள்விக்குறியை உருவாக்கி இருக்கிறது எர்டோகன் ஈரானுடைய மோதல் அப்படின்னு சொல்ல முடியும். ஆல்மோஸ்ட் நம்ம மோதல்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எர்டோகன் அவர்கள் நேற்று வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, ஆசாத் அவர்களை கூப்பிட்டேன், அவர் தான் மதிக்கலை, வாங்க உங்களுக்கு பெட்டர் ஃப்யூச்சர் ஒன்று உருவாக்குறேன், ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு ஹெச்டிஎஸ்க்கு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் தான் கண்டுக்கலை. இவங்க பாருங்கள், எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லை, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு கூட இல்லாமல் அவங்க பாட்டுக்கு நேராக டமாஸ்கஸ் வரைக்கும் போகிறாங்க. இது தேவையா ஆசாத் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஈரானுடைய கொள்கை என்ன? ஆசாத்தினுடைய அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா ஈரானுக்கு வந்து சிரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். சிரியானுடைய இடத்தை வந்து ஈரான் இழந்துட்டாங்கன்னா அங்கே லெபனானில் தனது ஆதிக்கத்தை வந்து ஈரானால் செலுத்த முடியாது. அந்த இடத்துல ஹெஸ்புல்லா வந்து கைவிட்ட மாதிரி ஆயிடும், அம்போன்னு கைவிட்ட மாதிரி ஆயிடும், எந்த தொலைத்தொடர்பும் இல்லாமல் துண்டிக்கப்பட்ட மாதிரி ஆயிடும். அதனால் ஈரான் கைவிட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா அங்கே முடிஞ்சிடும் கதை. அதனால் ஈரான் வந்து தனக்கு தேவைன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நேற்று கூட ஈராக்கில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்களும் ஈராக்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், சிரியானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் எல்லாம் சார்பாக வந்து நாங்கள் மூணு நாடுகளும் கோஆர்டினேட் பண்ணுறோம், பெரிய அளவு கோஆர்டினேட் பண்ண போகிறோம், ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அறிவிப்பு வந்த அடுத்த அடுத்த பத்திரிகைகள், ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் சிரியாவில் இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு வெளியேற முடியுமோ சீக்கிரம் வெளியேற சொல்கிறாங்க. எல்லா நாடும் மேக்சிமம் நாடுகள் எல்லா நாடுகளும் வெளியேற சொல்லிட்டாங்க. அதில் இன்னொரு அடிஷ்னலாக என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியோட கமாண்டர்ஸ், வீரர்கள், வேறு ஏதாவது நிலைகள் ஏதாவது இருந்தாலும் காலி பண்ணிட்டு வந்துடுங்க, இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொரு ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை டமாஸ்கஸில் கொண்டு போயிட்டு ஆயுதங்களை ஃபுல்லாக இறக்குறாங்க, ஆல்மோஸ்ட் இப்போ இறக்கிட்டு இருக்காங்க டமாஸ்கஸில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஆயுதங்களை இறக்குற மாதிரி தெரியல. ஏங்க எந்த எதிர்ப்புமே இல்லைங்க. இது அதாவது சும்மா இப்படி ஒளிஞ்சிருந்தாவது சுடுவாங்கல்ல, அப்படி ஒளிஞ்சிருந்து கூட சுடலை. அப்படியே வர வர சர அவங்க பாட்டு இந்த வண்டி ஒன்று பிடிச்சிட்டு இந்த பெருசாக உருட்டுக்கட்டையை தூக்கிட்டு இந்த பக்கம் இப்படி சுற்றின்னு வர மாதிரி அவங்க பாட்டு ஒரு சும்மா எடுத்துக்கிறாங்க, ரெண்டு சைடும் கன்று வச்சுக்கிறாங்க, டமா டமா டமான்னு சுடுறாங்க. அவங்க பாட்டுக்கு முன்னேறி வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு சின்ன நயா எதிர்ப்பு கூட கிடையாது சிரியா இராணுவம். எல்லாம் இப்போ எங்கே போய் உக்காந்துருக்காங்கன்னா போயிட்டு அந்த டமாஸ்கஸ் பக்கத்தில் சுற்றி உக்காந்துக்கிட்டாங்க. ஓய் உள்ளே வந்தால் சுட்டுடுவோன்ற மாதிரி இருக்காங்க. இவங்க டமாஸ்கஸை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் பாருங்கள், எகிப்தும் ஜோர்டனும் ஆசாத்துக்கிட்ட, ஆசாத் நீங்கள் தப்பிக்கிற வழியை பாருங்கள், உங்கள் குழந்தை குட்டியோட முடிஞ்சால் நீங்கள் வேறு நாட்டுக்கு போய்டுங்க, வாங்க எங்கள் நாட்டில் கூட வாங்க, நாங்கள் தஞ்சம் அடைகிறதுக்கு வழி கொடுக்குறோம் அப்படின்ற சொன்னதாக வால் ஸ்ட்ரீட் சேனல் வந்து எட்டி பார்த்த மாதிரியே சொன்னது. இன்றைக்கி ஜோர்டன் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட அமைச்சகம் சார்பே வந்து, அதாவது ஊடக தர்மம் ஊடக உண்மைன்னு ஒன்று இருக்குது, எந்தவித ஆதாரமும் இல்லாமல் போலி தகவல்களையும் போலி தகவல்களை உண்மை என்று நம்பி பரப்பப்படுகிற வால்ஸ்ட்ரீட் போன்ற செய்தி நிறுவனங்கள் வந்து நம்பகத்தன்மை இழந்துட்டாங்க, நீங்களாம் பத்திரிகை நடத்துறதுக்கு வேற ஏதாவது பாருங்க அப்படின்ற மாதிரி திட்டி போட்டாங்க ஜோர்டனுடைய அரசாங்கம் சார்பாக. நாங்கள் சொல்லாத ஒரு செய்தியை நீங்கள் சொன்னதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் வெளியிடுவது என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்ட்டாங்க. அந்த தகவலுக்கு எப்படின்னா, இன்னைக்கு காலையில் ப்ளூம்பர்க் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, கிரெம்ளின் வந்து குறிப்பாக ரஷ்யா இதுக்கப்புறம் ஆசாத் உங்களை எங்களால் காப்பாற்ற முடியாது, முடிஞ்சால் நீங்களும் எங்கன்னா ஓடி போயிடுங்க, நீங்கள் வந்து குடு குடுன்னு நடந்து போனாலும் சரி, இல்லை எங்கே ஃப்ளைட் ஏறி ஓடி போனாலும் சரி, எனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா என் பகுதியை காப்பாற்றுறதே பெருசுன்ற மாதிரி ரஷ்யா வந்து சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அங்கே டவுரஸும் அது மேலே லட்டாக்கியான்ற பகுதி இருக்குல்ல, அந்த ஏர்பேஸ் அது பெரிய இராணுவ நிலைகள், அது ரஷ்யானுடைய இராணுவ நிலைகள் பெருசு, அது அதை காப்பாற்றுறதே பெருசாக இருக்கிறது அப்படின்ட்டு அந்த ஏரியிலே சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி சொல்லும்போது இன்னொரு சம்பவம் என்னென்னா, இந்த ஜோர்டனுடைய எல்லை பகுதி இருக்குல்ல, நேற்று இரவோடு இரவாக பிடிச்சிட்டாங்க, நாலஞ்சு கிலோமீட்டர் மேலே கைப்பற்றிட்டாங்க. குறிப்பாக அந்த தாரா அப்படின்ற ஒரு பகுதி சொல்லுவாங்க, தாரா கவர்னன்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஒட்டுமொத்த கவர்னன்ஸ்லேயும் அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள, அங்கே ஒரு சின்ன குரூப் இருக்குது, அதாவது எஸ்ஏஏன்னு சொல்லுவாங்க. அந்த குரூப் என்ன பண்ணுறாங்க, தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இங்கேயும் எந்த துப்பாக்கி சண்டை எதுவுமே கிடையாது, அப்படியே வந்து சரணாகதியாக வராங்க. நிறைய ஆசாத்தினுடைய இராணுவ மிலிட்ரி எல்லாமே வந்து ஒரு சிலரை கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறாங்க. இவங்களும் மேல் நோக்கி வந்து முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே கலந்து போச்சா? ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய அந்த சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ், எஸ்டிஎஸ், முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ், முன்னாள் அல் கொய்தா இயக்கங்கள் இங்கே வந்து நேராக எங்கே ஹோம்ஸ் பகுதியை நோக்கி கீழே வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ஹெச்டிஎஸ் வந்து கீழே வந்துட்டு இருக்காங்க ஹோம்ஸை நோக்கி. ஆல்மோஸ்ட் வந்தாங்கன்னா கிட்டத்தட்ட லெபனானுடைய எல்லை பகுதியை வந்து டச் பண்ணிடுவாங்க. இப்போ இதனால் என்ன பிரச்சனை வருதுன்னா, லெபனானுக்கு ஒரு சின்ன கலக்கம், இது உள்நாட்டு கல உள்நாட்டு பிரச்சனையில் வந்துடுமா, நாளைக்கு இதே மாதிரி உள்நாட்டு கலவரங்களாக ஏதாவது மாறிடுமா அப்படின்ட்டு ஒரு பதற்றமாக இருக்காங்க. ஆனால் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அடுத்தது சிரியாவுக்கு அப்புறம் லெபனானுக்குள் இது மாதிரி உள்நாட்டு பிரச்சனைகள் வருவதற்கு, உள்நாட்டு கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. ஹமாஸ் இன்னும் ப்ரூவ் பண்ணலன்னா, அதாவது ஒட்டுமொத்தமாக ஹமாஸுக்கு ஆயுதங்கள் வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்தில் அங்கே லெபனானுக்குள்ளாரையும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கணிப்புகள் தென்படுகிறது. அதை நோக்கி தான் லைட்டாக மூவ் ஆகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், முன்கூட்டியே சொல்ல முடியாது. இன்னொரு பகுதினா டயர் ரிசோர், குறிப்பாக குர்திஸ் ரீஜியனுடைய படைகள் இருக்காங்களே, அவங்களும் அந்த டயர் ரிசோர்லேருந்து சிரியானுடைய இராணுவம் வந்து துண்டை காணும் துணியாக காணும்னு அங்கேருந்து ஒட்டா போதும் நேராக கிடு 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 கிடுன்னு கிளம்பி டமாஸ்கஸ்க்கு போயிட்டுருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த பகுதிகளும் இவங்களும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஆட்டையை போட்டுடலான்னு அவங்க ஒரு பக்கம் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்னும் எஸ்டிஎஃப் வந்து அடுத்தடுத்த இடங்களில் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நேற்று இரவு டமாஸ்கஸ் பகுதியில் குறிப்பாக ஒரு எஃப்எஸ்ஏன்னு சொல்லிட்டு அங்கே ஃப்ரீ சிரியா ஆர்மின்னு அங்கே ஒரு குரூப் இருக்குது.
முன்ன சொன்னது எஸ்ஏஏன்ட்டு அந்த ஜோர்டன் எல்லை பகுதியில் அந்த டாரானுடைய கவர்னன்ஸில் அங்கே ஒரு சின்ன குரூப்பு அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ இப்போ டமாஸ்கஸில் வந்து எஃப்எஸ்ஏன்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, நேற்று ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் மேலே திடீர்னு அங்கேயும் இங்கேயும் டமா டுமான்னு சுட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ டமாஸ்கஸ்லையும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஹெச் ஹெச்டிஎஸ் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய கிளைக்குழு வந்து ஆல்மோஸ்ட்டு பிடிச்சிருமா என்னன்னு தெரியல. அதனால் இப்போ ரஷ்யாவும் ரஷ்யான்னு வருது பாருங்கள். இஸ்ரேல் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஓகே இவங்க கோலனைட்ஸ் பக்கம் வரைக்கும் சரியாக கைப்பற்றிட்டாங்கன்னா இனி நம்மளும் இராணுவத்தை நிறுத்த வேண்டியது சால சிறந்தது, இல்லைன்னா நாளைக்கு நம்மளுக்கும் பிரச்சனை ஆகிடும்ன்ற மாதிரி அங்கேயே இராணுவத்தை நிறுத்துவதற்கான திட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில் வந்த செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஈராக் வந்து இல்லை இல்லை நாங்கள் வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குறோம், இப்போது நிலைமைக்கு உதவி கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இல்லை. இந்த ஆசாத் ரீஜியன் வந்து குண்டு வாங்குறதுக்கு பதில், இந்த துப்பாக்கியில் குண்டு வாங்குறதுக்கு பதில் ஏதோ டம்மியாக ரப்பர் குண்டை வச்சுட்டு இத்தனை நாள் காலத்தை ஓட்டினான்னு எனக்கு தோணுதுங்க. ஏங்க ஒரு சின்ன அப்படி எதிர்த்து ஒரு டமார் டுமின்னு கூட சொல்லலைங்க. இந்த மாதிரி ஒரு சிரியா இராணுவத்தை எத்தனை நாள் இந்த சிரியா இராணுவத்தை வச்சுக்கிட்டு தான் இவர் ஆசாதெல்லாம் பெருசாக பில்டப் விட்டாங்க. இடையில வர பத்திரிகைகள் வேறு, ஆஹா சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவமும் இஸ்ரேலுக்கு குறிப்பாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க, ஐயோஹோ ஒய்யோஹோன்னாங்க. இவங்க என்ன இவ்வளோ டம்மி பீஸாக இருக்காங்க, ஒன்றுமே இல்லைங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல யாருமே. நீங்கள் அதில் நிறைய வீடியோ பதிவுலாம் வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ பதிவு நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போலாம் நான் உங்களுக்கு டெலகிராமில் போடுறேன். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஃபைனலாக இதெல்லாம் இதற்கான மூல காரணம் அமெரிக்காவோ இல்லை மற்ற நாடுகளும் யாருமே கிடையாது. ஒரே ஒரு நாடு துருக்கி தான். இனி அரபு நாடுகளோட கூட்டணி இந்த இடத்துல வந்து கேள்விக்குறியாக்கி இருக்கிறது துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். ஆனால் இன்னைக்கு துருக்கியினுடைய ஊடகங்கள் எர்டோகன் அவர்களை வந்து புகழாரம் சூட்டி இருக்கிறார்கள். குறிப்பாக நகரோனா காராபாத், அர்மீனியா அசர்பைசான் பிரச்சனையில் அர்மீனியா கைவசம் இருந்த நகரோனா காராபாத் அசர்பைசானுக்கு முழுமையாக சென்றதற்கு முழு காரணம் யார் என்றால் துருக்கி. எவ்வளோ லாவகமாக அந்த பிரச்சனையை கையாண்டு ரஷ்யாவை தன் நிலையிலிருந்து வெளியேற்றி சூப்பராக கையாண்டுட்டார் எங்கள் தலைவர் அப்படின்னு பாராட்டுறாங்க. ஒன்று, அதனால தான் அர்மீனியாவுக்கு ஓடி வந்து வெஸ்டர்ன் நாடுகள் வந்து உதவி செய்கிறாங்கன்றது ஒரு விஷயம். இரண்டாவது என்னென்னா, சிரியாவுடைய சிவில் வார், எங்கள் தலைவரோட எல்சியை பார்த்தீங்களா இல்லையா, முடிச்சிட்டாரா இல்லையா கதையை? ஆ இதுக்கப்புறம் குர்தீசனுடைய ஆட்டம் வந்து கண்டிப்பாக முடிச்சிருவார், இனி எங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை என்றார் எர்டோகன் அவர்கள். இரண்டாவது சம்பவத்தை சொல்கிறாங்க. மூன்றாவது, அந்த பிளாக் சீல ரஷ்யா தான் ஒரு பெரிய ஜாம்பவானா நான் தான் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. முடிச்சிட்டார் எங்கள் தலைவர். உக்ரைனோட சேர்ந்து இன்னைக்கு ரஷ்யா ஐயா என்னை விட்டா போதும் ஓடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? எங்கள் தலைவர் தான். அவங்க பத்திரிகைகள் ரொம்ப பெருமையாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஐரோப்பாவில் அடுத்து மைக்ரன்ஸ் அகதிகளை ஃபுல்லாக உள்ளே அனுப்பி ஐரோப்பா அடுத்து கதி கலங்க போகிறாங்க எங்கள் தலைவரோட செயலால். ஸோ இந்த ஐரோ அந்த ஐரோப்பா நாடுகள் மற்றும் வெஸ்டர்ன் நாடுகள் மீது எல்லா நாடுலேயும் ஒரு நீங்க முடியாத தலைவராக துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கிறான்றாங்க. இது எல்லாமே கரெக்டாக தான் அவங்க புகழலாம். ஆனால் இது எல்லாமே அவங்களுக்கு அவங்களே வைக்கப்பட்ட சூனியம். இந்த சிரியாவுக்குள் நடந்த விஷயம் மட்டும், இந்த சிரியா தாங்க centre of the Middle East region. இந்த பக்கம் இனி லெபனானை டச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஈராக்குள்ள பெரிய பிரச்சனையாக வரப்போ இப்போ ஈராக் வந்து பதப்பதப்பாயிடுச்சு. ஏன் ஈராக் உதவி செய்யலைன்னா, அடுத்து ஈராக்கில் இது மாதிரி அங்கே ஒரு இருபது குரூப்ஸ் இருக்குது. அவங்க யாருக்கு யார் ஆதரவு கொடுக்குன்னு தெரியல. அங்கே ஒரு கிளப்பிருச்சு அப்படின்னா அங்கேயும் பெரிய பிரச்சனையாக போயிடும். இப்போ பெரிய சோதனைக்குள்ளாக்கப்படுகிற நாடு ஈரான் தான். மிகப்பெரிய ஒரு சோதனை. ஏன்னா ஈரான் போயிட்டு காசாவை காப்பாற்றணும்னு நினச்சாங்க, ஈரான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவை காப்பாற்றணும்னு நினச்சாங்க, ஈரான் இங்கே இருக்கக்கூடிய சிரியாவை காப்பாற்றணும்னு நினச்சாங்க. இந்நேரம் ஈரான் கரெக்டாக இருந்தாங்கன்னா ஒருவேளை இராணுவத்தை ஏதோ ஒன்று இறக்கி சம்திங் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் இதுவரை வெளியிலிருந்து மட்டும்தான் அறிக்கைகள் வந்திருக்கிறது. இதோ ஆயுதங்கள் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. ஆனால் பெரும்பான்மையான பகுதியில் தொடர்ந்து அவர்கள் வசம், எஸ்டிஎஸ் வசம் வந்து சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஈரான் கோட்டை விட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஈரான் சிரியாவில் கோட்டை விட்டுச்சு அப்படின்னா அடுத்து ஈராக்லேயே அவங்களோட டாமினன்ஸ் வந்து அடுத்து குறைய ஆரம்பித்து விடும். அங்கே அடுத்து இஸ்ரேல் வந்து ஈஸியாக லெபனானில் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அடுத்த பதிவில் உங்களை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் குறிப்பாக சவுத் கொரியா, தென் கொரியானுடைய தலைவர் யாவுன் அவர்கள் வந்து மக்களிடம் என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் அப்படின்னு ஒரு மன்னிப்பை கேட்டுட்டார். இந்த மாதிரி நான் ஏதோ ஒரு தாண்டோடித்தனமாக ஒரு முடிவில் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட அவர் சொல்கிறத பார்த்தா நான் சரக்கில் சர தண்ணியை போட்டு முடிவு எடுத்துட்டேன் மாதிரி தான் சொல்கிறாரு. திடீர்னு ஏதோ எனக்கு தோணுச்சு, நான் ஆக்சிடெண்ட்டாக நான் பேசிட்டேன், அதனால் பெருசாக எடுத்துக்காதீங்க, ஆனால் பதவியெல்லாம் விலக மாட்டேன், அது கூட்டணி கட்சிகளை ஏற்றா கூட நான் பதவியெல்லாம் விலக மாட்டேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆ அப்படின்னு ஒரு மன்னிப்பை கேட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை, ஒரு ரெண்டு விஷயம்லாம் இல்லை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்து முடிச்சிடலாம். நிறைய ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன் நான், உங்களுக்கு மாலை பதிவில் சொல்கிறேன். குறிப்பாக டோக்கியோ, ஜப்பான் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாத்துக்கும் நாலு நாள் ஒர்க்கிங் டே, நாலு நாள் நீங்கள் கம்பெனிக்காக வேலை செஞ்சால் போதும், மீதி நீங்கள் வீட்டில் போய் வேலை செய்யுங்கன்றாங்க. வீட்டில் போய் வேலை செய்யுங்கன்னா ஜப்பான் வந்து போன வருஷம் அவங்களுடைய கணக்குப்படி வெறும் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு குழந்தைகள் தான் பிறந்திருக்கான். இது வரக்கூடிய காலங்களில் போச்சு அப்படின்னா ஜப்பானுடைய birth rate two point one percent வந்து ரொம்ப லோ ஆயிடுச்சான். அதனால் ஜப்பானுடைய அரசாங்கம் என்ன கேட்குறாங்கன்னா, போதும், நீங்கள் நாட்டுக்காக உழைச்சது போதும், பணத்துக்காக உழைச்சது போதும், நீங்கள் இங்கே வேலை செய்ய வேணாம், வீட்டில் போய் வேலை செய்யுங்க, குழந்தைய பெற்றுக்கோங்க, உங்களுக்காக நான் நாலு நாள் வேலை செஞ்சீங்கன்னா போதும், மீதி மூணு நாள் அங்கே போய் வேலை செய்யுங்க, குழந்தையே பெற்றுக்கோங்க. ஆனால் என்ன ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், ஜ கண்டிப்பாக குழந்தை வேணும் எங்களுக்கு அப்படின்னு இப்போ ஜப்பான் அரசாங்கம் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் இந்தியாவிலேருந்து மக்களை கொஞ்சம் இறக்குமதி பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு மக்கள் தொகை இன்னைக்கு கவலைப்பட தேவையில்லை, அது ஆட்டோமேட்டிக்காக பெருக ஆரம்பிச்சிடும். ஸோ அதையும் கொஞ்சம் ஜப்பான் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது நம்ம சார்பாக ஒரு கோரிக்கை வச்சுட்டு, இங்கே மக்கள் தொகை குறையுதுனாலும் ஸ்பெயின் என்ன பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி அவங்களுடைய ஜனநாயக திருவிழான்னு சொல்கிறாங்க. அந்த ஜனநாயக திருவிழாவில் ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் இனி கருக்கலைப்பு வந்து அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை வந்து அரசியலோட கொண்டு, அதான் அரசியல்னா அவங்களுடைய அரசியல் புக்கில் கொண்டு வந்து சேர்த்துறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த லாவில் கொண்டு வந்து அடிப்படை உரிமையாக நாங்கள் சேர்த்த போகிறோம். அதுவும் அதே மாதிரி சேம் செக்ஸ் மேரேஜ் இருக்குல்ல, அதுவுமே அவங்களோட தார்மீக உரிமை, அதை வந்து எந்த அரசாங்கத்தாலும் தடை விதிப்பதற்கான உரிமை இல்லை அப்படின்னு நாங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வரோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.